ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நேற்று ஒரு பத்து மணி இருக்கும், கொடுங்கையூர்னு சொல்லிட்டு ஒரு இடத்துலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி சாயனா, இந்த மாதிரி எங்கள் இடத்துல தண்ணி அதிகமாக வந்துருச்சு. பொதுவாக எங்கள் இடம் தாழ்வான பகுதி தான். இல்லை கொஞ்சம் மழை பெஞ்சாலும் எங்கள் இடத்துல நிறைய தண்ணி வந்துடும். இதுவரை நல்லா மழை பெஞ்சதுனால நிறைய தண்ணி வந்துருச்சு சாய்ராம்னா. சீக்கிரமாக அந்த தண்ணி வடியணும்னு அப்பாட்ட பிரார்த்தனை வைங்க சாய்ராம்னா அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா, நான் கண்டிப்பாக வைக்கிறேன் அப்படின்னா, இப்போ எப்படிம்மா இருக்குன்னா, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சா, எப்படி இருக்குது, நீங்கள் ஹைட்டாக கட்டிருக்கீங்களா எப்படின்னா, இல்லை சாய்ராம்னா, அந்த மழை பெஞ்சாலே அந்த தாழ்வான பகுதிக்கு எங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்துடும். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ரூமு தான். கிச்சனும் சரி, ஹாலும் சரி, ரூமும் சரி, எல்லாமே மொத்தமாக ஒரே ஒரு ரூமு தான். ஒரே இருக்கா வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு சாய்ராம்னா. ஃபுல்லாக தண்ணி வந்து வந்தால் கண்டிப்பாக பாதத்துலேருந்து மேலே வரைக்கும் இருக்கும். கட்டில் அளவுக்கு கீழே இருக்கும். கட்டில் மேலே வராது. பசங்களெல்லாம் கட்டில் மேலே உட்கார வச்சுருவோம். மற்றபடி நாங்கள்லாம் சேர்லேயே உட்காந்து தான் தூங்குவோம். அது எப்போ ஓடிதோ எப்போ அப்போ தான் அதெல்லாம் நடக்கும். அது வரைக்கும் பாபா பேரை சொல்லிக்கிட்டே உட்காந்துட்ருப்போம் சாய்ராம. நான் கேட்குது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஸோ இந்த சரிம்மா, நான் அவனுங்களுக்காக பிரார்த்தனை நான் வைக்கிறேம்மா, சீக்கிரமாக நான் தண்ணியெல்லாம் வடியணும், சீக்கிரமாக அந்த விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு. அப்போ இந்த அம்மாட்ட சொல்லும்போது இவங்க சொன்னாங்க, சரி அப்போ நம்ம இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அவங்க சாப்பாடு எதுவும் செஞ்சுருக்க முடியாது, நம்மளால் முடிஞ்சது அந்த இடத்துக்கு போய்ட்டு நம்ம கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கலாம், அன்னதானம் நம்மளால் வியாழக்கிழமை பண்ணுறது நம்ம இப்போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம பண்ண அந்த அன்னதானம் தான் செய்கிறோம். நேற்று நம்ம எடுத்துன்னு போய் கொடுங்கையூரில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு எடுத்துன்னு போய் அந்த அன்னதானம் அங்கே கொடுத்தோம். நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டாங்க. சாய்ராம் எனக்கு பரவாயில்ல, எங்கள் ஏரியாவில் நாங்கள் சாப்பிட்டு பசங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் யோசிச்சோம். சமைக்காமல் எப்படி எடுத்துன்னு ஹோட்டலில் தான் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சோம். பரவாயில்ல, நீங்களே எடுத்துகிட்டு வந்து அதுவும் அப்பாவோட பிரசாதத்தை கொடுத்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார். ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எடுத்துகிட்டு போய் கஷ்டப்படுற நம்ம நார்மலாக போய் அன்னதானம் பண்ணுறத இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம போய் மற்றவங்களுக்கு உதவுறது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாகவும் இருந்தது. இது ஏன் நான் இப்போ வந்து உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு ஏரியாலெல்லாம் தண்ணிங்க இருக்கும், பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், நிறைய பஸ் ஸ்டாண்ட் சைடில் ஏழைங்கள்லாம் நிறைய பேர் தர்மம் கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கிடைச்சதா இல்லையான்னு தெரியல. இந்த பார்க்கும்போது நீங்கள் அந்த ஏரியா கிராஸ் பண்ணும்போது யாருக்காச்சும் ஒரு ரெண்டு மூணு இட்லியாச்சும் ஒரு தயிர் சாதமோ எதோ உங்களால் என்ன முடியுமோ ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கும் வாங்கி கொடுங்க கண்டிப்பாக. ஏன்னா ஆபத்தில் இருக்க உதவும் போது அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்பாவுக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்பாவை கும்பிட்றவங்களுக்கு முதல் தகுதியே கருணையாக இருக்கணுன்றது தான். சரிங்க சாய்ராம், நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம். ஜெய் சாய்ராம்.
தம் போட்டு மூடி போட்டு போதும்.
இன்னும் தண்ணி சுண்டலையே.
மிஸ்டர் செஃப், மிஸ்டர் செஃப், இங்கே வந்து பாருங்க செஃப். ஆ, தண்ணி இப்போ தம் எப்போ போட்டால் தம் போட்டு சூடு கம்மி பண்ண.
பாரு, சொந்தமாக சந்தோஷம்.
வந்து பார்க்கும்போத விட நான் அதுக்கப்புறம் ஒரு டைம் சனிக்கிழமை ஒரு வாட்டி வந்தேன். அப்போவே இன்னும் அதிகமாகவே இருந்தது. அப்போல்லாம் வியாழக்கிழமை நான் வரும்போது பத்து மணிக்கு
எனக்கு இதனால லைட்டாக கொஞ்சம் பாடி ஏதோ உடம்பு நல்லா இருக்கு, நான் பாட்டுக்கு வந்தேன்.
வரவே சாமி. இந்த விரலெல்லாம் தனித்தனியா இதுலயே இப்ப நல்லா தெரியுது.
ரெண்டு